பணப்பிரச்சினை அல்ல, இனப்பிரச்சினை என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் மும்மொழி திட்டம் தொடர்பாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் விவாதம் வந்தபோது தமிழும் ஆங்கிலமும் தான் தமிழ்நாட்டின் இருமொழி கொள்கை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது மொழி கொள்கை மட்டுமல்ல, நமது வழி கொள்கையும் விழி கொள்கையும் இதுதான். எந்த பழிச்சொல் சொன்னாலும் இந்த உயிர் கொள்கையில் விட்டுத்தர மாட்டோம், விட்டு விலக மாட்டோம் என்று உறுதிபட சொல்லியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்தியை ஏற்காவிட்டால் பணம் தர மாட்டோம் என்று மிரட்டினாலும் பணமே வேண்டாம், தமிழ் மொழி காப்போம் என்ற உறுதியை அளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இது பணப்பிரச்சனை அல்ல, நம் இனப்பிரச்சனை, நம் தமிழை, தமிழ் இனத்தை, தமிழ்நாட்டு மாணவ கண்மணிகளை, இளைய சமுதாயத்தை காக்கும் பிரச்சனையாகும். இவர்கள் நிதி தரவில்லை என்பதற்காக இனமானத்தை அடமானம் வைத்து வெகுமானம் பெறும் கொத்தடிமை ஆட்சியல்ல இது. தடைக்கற்கள் உண்டு என்றால் அதை உடைத்து எறியும் தடந்தோள்கள் உண்டென்று சொல்லும் திராவிட மாடல் ஆட்சி இது என்றும் உணர்ச்சி பொங்க குறிப்பிட்டுள்ளார். தமிழும் ஆங்கிலமும் என்ற இருமொழி திட்டத்தால் தான் நம்முடைய தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சியை பெற்றுள்ளது. இதில் மும்மொழி திட்டம் என்ற பெயரால் சதி செய்ய பார்க்கிறது பாஜக தலைமை. இந்தியை நுழைப்பதற்கான சதி திட்டம்தான் மும்மொழி திட்டமாகும். முதலில் மும்மொழி என்று சொல்வார்கள், பிறகு அதில் இருந்து ஆங்கிலத்தை அகற்றுவார்கள், பின்னர் அதிலிருந்து தமிழை அகற்றுவார்கள். இறுதியாக மிஞ்சியிருக்க போவது இந்தி மட்டும்தான். இறுதியாக அது இந்தி என்ற ஒரு மொழி கொள்கையாக மாறிவிடும். இந்தியாவை ஹிந்தியா ஆக்கும் சூழ்ச்சிதான் இது. இந்தி மொழி வழியாக தமிழ் மொழியை அழிக்கும் சதி இது. அதனால்தான் இதை இனப்பிரச்சனை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளதாக முரசொலி விளக்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டு பிப்ரவரியில் காஞ்சியில் நடந்த மாநாட்டில் பேசும்போதுதான் இது மொழி திணிப்பு மட்டுமல்ல, கலாச்சார படையெடுப்பு, வடநாட்டாரின் ஆதிக்க படையெடுப்பு என்றார் பெரியார். இது அரசியல் போராட்டம் அல்ல, கலாச்சார போராட்டம் என்றுதான் பெரியார் வலியுறுத்தி சொன்னார். தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கம் எழுப்பினார். ஓ தமிழனே, தமிழன்னை உன் கடமையை செய்ய அழைக்கிறாள். ஆரிய கொடுமையிலிருந்து தன்னை விடுவித்து விடும்படி ஓலமிட்டுக் கொண்டிருக்கிறாள். தாய் நன்றி கொன்ற மகனும் தாய்ப்பணி கடமை கொன்ற மகனும் மனிதன் ஆவானா என்று கேட்டார். தமிழ்த்தாயின் துகிலை ராஜாஜி உருவுவது மாதிரியும் ஒரு கையில் தொல்காப்பியத்தையும் இன்னொரு கையில் திருக்குறளையும் வைத்துள்ள பெண்ணை ராஜாஜி கத்தியால் குத்துவது மாதிரியும் இந்தி எதிர்ப்பு ஊர்வலத்தில் கலந்து கொண்ட தமிழ்தாயை இந்தி பாம்பு கடிப்பதாகவும் கருத்து படங்கள் போட்டார்.
அதிகாரத்தில் இருப்பவர்கள் திணித்தால் அந்த மொழிக்கு அனைத்து தகுதியும் தானாக கிடைத்துவிடும். எனவேதான் இந்தியை ஒரு மொழி பாடமாக கூட திணிக்க அனுமதிக்க கூடாது என்றார் பேரறிஞர் அண்ணா. இந்தியா முழுவதும் ஒரே பொதுவான எழுத்தை, தேவநாகரி வடிவ எழுத்தை பயன்படுத்த வேண்டும் என்று அண்ணல் காந்தியடிகள் சொன்னதை குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் வலியுறுத்தினார். இதனை கடுமையாக எதிர்த்தார் பேரறிஞர் அண்ணா. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழ் மொழிக்கு என தனி ஒரு எழுத்து வடிவமும் பெரிய நூல்களும் இருந்து வருகிறது. தமிழ் மொழியில் உள்ள திருக்குறளையோ தொல்காப்பியத்தையோ தேவநாகரி எழுத்தில் எழுதி படிக்க சொன்னால் திருக்குறள் என்ற ஒரு நூல் தமிழ் மொழியில் கிடையாது என்று கூறக்கூடிய அளவுக்கு அதன் பொருட்செறிவும் அமைப்பும் அற்று இல்லாதொழியும் என்றார் அண்ணா. தமிழனுடைய பண்பாட்டை அழிக்க, அவனது கலாச்சாரத்தை அழிக்க, தமிழ் மக்களிடத்தில் ஏற்பட்டுள்ள புத்துணர்ச்சியை ஒழிக்கவே இந்தியை திணிக்கிறார்கள் என்றார் அண்ணா. இது வெறும் மொழி போராட்டம் அல்ல, தமிழனின் பண்பாட்டை காக்கும் போராட்டம் என்று பேரறிஞர் அண்ணா கூறியதை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. தமிழர்களின் சூத்திரர்கள் ஆக்கிய சமஸ்கிருதம்தான் இந்தி ஆதிக்கமாக வருகிறது என்றார் தமிழின தலைவர் கலைஞர். இந்தி எதிர்ப்பு போர் என்பது மொழி போர் மட்டுமல்ல, இது இன உரிமை போர், மொழி ஏகாதிபத்திய எதிர்ப்பு போர். இதில் வெற்றி தோல்வி எந்த பக்கம் தாவினாலும் மானத்தை காப்பாற்ற ஒரு போர் நடந்தது என்பது மட்டும் சரித்திரத்தில் இடம்பெற்றால் போதும். வருங்கால சந்ததியினருக்கு அந்த வரிகள் வேல்களாகும், படை முழக்கமாகும் என்று பேசினார் கலைஞர். இவை அனைத்தையும் வழிமொழியும் வகையில்தான் இது இனப்பிரச்சனை என்று சொல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது.